இன்று மகாளய அமாவாசையை ஒட்டி Nellai சந்திப்பு குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றில் ஏராளமானோர் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் செல்வராஜ் நேரடியாக தரும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். செல்வராஜ், உங்கள் தகவல்கள் என்ன?
நிச்சயமாக ஜெயா, இந்துக்களில் மிக புனிதமாக கருதப்படுகிறது ஆடி ammavasai, தை ammavasai, மகாலய ammavasai ஆகிய மூன்று அமாவாசைகளில் தங்கள் முன்னோர்களுக்கான பித்துக்கள் என சொல்லக்கூடியவர்களுக்கு நீர்நிலைகளுக்கு வருவதாகவும் அவர்களுக்கு தேவையான உணவு வழங்குவதற்காக எள்ளு, தண்ணீர், பழங்கள், வெத்தலைப்பாக்கு உள்ளிட்டவை அந்தந்த பகுதியில் இறைத்து விடுவது வழக்கமாக உள்ளன. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மகாலய அமாவாசை என்பது இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பது வந்துள்ளது. மிக சிறப்பு வாய்ந்தவையாகும். இந்த மகாலய அமாவாசையை ஒட்டி தமிழகத்தில் அனைத்து பகுதியிலும் நீர்நிலைகளில் தங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். அதன்படி Nellai மாவட்டத்திலும் பாபநாசம், சேரன் மகாதேவி, வீரவநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் என்பது செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. நாம் இருக்கக்கூடிய அப்பகுதி Nellai சந்திப்பில் உள்ள குறுக்குத்துறை பகுதியாகும். என்னால் குறுக்குத்துறை பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆடி ammavasai, தை ammavasai, மகாலய அமாவாசைகளுக்கு தங்கள் முன்னோர்களுக்கான அந்த படித்துறை என தாமிரபரணி ஆற்றில் உள்ள படித்துறையில தங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்யப்படுவது வழக்கம். அதன்படி இன்று அதிகாலையிலிருந்து பொதுமக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். பல்வேறு இன்று காலையிலேயே தங்களுடைய தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு அதன் பிறகு நேரடியாக இந்த மகாலய அமாவாசையை ஒட்டி இந்த தர்ப்பணத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்டு படையல் வைத்தால் பொது சில குறிப்பிட்ட காய்கறிகளை கண்டிப்பாக சமைக்க கூடாது எனவும் இந்நாளில் வேண்டுகொள்ளப்படுகிறது. மேலும் இந்த மகாலய அமாவாசையை ஒட்டி தங்கள் முன்னோர்கள் தங்களுக்காக காத்து நீர்நிலைகளுக்கு முன்பாக காத்திருப்பதாக ஒரு ஐதீகம். அதன்படிதான் இந்த மகாலய அமாவாசைக்கான இந்த தங்களுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்யப்பட்டு கொண்டு வருகிறார்கள். முன்னோர்களுக்கான தர்ப்பணம் என்பது அளித்து விட்டு வழிபாட வேண்டும் என்பது மட்டும் கிடையாது. நம்முடைய முன்னோர்களுக்கான நம்மால் மறக்க முடியாத அவர்கள் இறந்த மாதமும் தேதியும் கூட மறக்க முடியாதான். ஆகவேதான் இத்தகைய மகாலய அமாவாசையை ஒட்டி நேரடியாக வரக்கூடிய பொதுமக்கள் குறுக்குத்துறை பகுதியில தங்களுடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தை செய்து கொண்டு வருகிறார். நீங்க நேரடியாக பார்க்கலாம். நம்மளோட ஒளிப்பதிவாளர் மாணிக்கம் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். எள்ளு, தண்ணீர் மற்றும் பழங்களை வைத்து தங்கள் முன்னோர்களுக்கான வழிபாடு என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் அவர்கள் நேரடியாக ஒவ்வொரு நீர்நிலைகளிலும் தங்களுடைய குழந்தைகளை தேடி வருவதாகவும் அந்த குழந்தைகள் நேரடியாக தங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்யப்படு வருவதாகவும் ஒரு ஐதீகமாக உள்ளது. மற்ற அமாவாசைகளை விட இந்த மூன்று அமாவாசைகளின் சிறப்பு முன்னோர்கள் கண்டிப்பாக அந்த ஆத்மா என சொல்லக்கூடிய அவர்கள் சாந்தி அடைவதற்காக தங்களுடைய அந்த மகாலய அமாவாசையை ஒட்டி தங்களுடைய நீர்நிலைகளுக்கு வந்து தங்களுடைய குழந்தைகளை பார்ப்பதாகவும் ஒரு ஐதீகம். இது போன்ற தங்கள் பித்துக்களுக்கு தேவையான எள்ளு, தண்ணீர், பழம் உள்ளிட்டவை தாமிரபரணி ஆற்றில் இறைத்தால் இந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கான உணவாக கிடைக்கக்கூடியதாக ஒரு ஐதீகமாக உள்ளது. இது குறித்து நம்மிடம் ஒரு புரோகிரர் இருக்க, அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பாக வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மூணு சிறப்பாக வாய்ந்தவங்க. ஆனா புரட்டாசி மாதத்துல இந்த அமாவாசை வரதை இப்ப எப்படி எல்லாருமே வந்து தங்களுடைய தர்ப்பணத்தை செய்துட்டு வராங்க?
அதாவது இந்த அமாவாசை வந்து எல்லாமே மாறி மாறி வருது. அதாவது ஆவணி அவிட்டம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த இது வருது. இப்போ புரட்டாசி மாதத்தில் மகாள அமாவாசை வருதுன்னு ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது. 20 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ட்ரிப் வந்தது, அது இந்த இந்த வருஷம் வந்தது. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நமக்கு எல்லாரும் சேமமாக இருக்கணும். நோயோட இந்த மகாள அமாவாசை வந்து ரொம்ப கடுத்த அமாவாசை. அதாவது முன்னோர்களுக்கு வந்து ரொம்ப இது செய்யறதுனால அவங்களுக்கு ஒரு குடும்ப விருத்தி, நல்லா வியாபார விருத்திலாம் நல்லா நடக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து மக்களுக்கு போய் சேருன்னு சொல்லி எங்கள் டிவி மூலமாக, ஜெயா டிவி மூலமாக நாங்கள் இது பண்ணுறோம்.
குறிப்பாக அவர் தெரிவித்தது போலவே மற்ற அமாவாசைகள்ல தற்போது அவர்களை தர்ப்பணம் செய்து கொண்டு இருந்தாலும் கூட இந்த மகாலய அமாவாசை என்று மிக சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. என்றால் இந்த மகாலய அமாவாசை விட்டு தங்கள் பித்துக்கள் நேரடியாக தங்கள் குழந்தைகளை தேடி நேரடியாக நீர்நிலைகளுக்கு வருவது ஒரு ஐதீகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று காலையிலிருந்தே tirunelveli மாநகராட்சி பகுதி மட்டுமில்லாமல் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் நீராடிவிட்டு தங்களுடைய முன்னோர்களுக்கான அந்த பித்துக்கள் என சொல்லக்கூடியவர்களுக்கான அந்த தர்ப்பணம் என்பது செய்யப்பட்டு வருகிறது. இன்று அதிகாலையில் துவங்கிய இந்த தர்ப்பணம் என்பது இன்று மாலை வரை இங்கு நடைபெறும். குறிப்பாக இங்கு அதிகமான பொதுமக்கள் தங்களுக்கு நேரடியாக வந்து தங்களுடைய பித்துக்களுக்கான அந்த தர்ப்பணம் என்பது செய்யப்பட்டு வருகிறது. ஜெயா.
நேரலையில் கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.